ஸ்ரீ கணேசாய நமக. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயமுதீரயேத். ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாளை அபரா ஏகாதசி. எப்பேற்பட்ட பாபியாக இருந்தாலும் நற்கதி நிச்சயம், விஷ்ணு லோகம் உண்டு. இந்த அபரா ஏகாதசி அனுஷ்டித்தால் அந்த ஏகாதசி மகிமை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தர்மராஜா யுதிஷ்டர் கிருஷ்ண பரமாத்மாட்ட கேட்கிறார், இந்த அபரா ஏகாதசி மகிமை பற்றி எனக்கு சொல்லுங்கன்னு. அதற்கு பகவான் கிருஷ்ணர் சொல்றார், நீ ரொம்ப நல்லவன்பா, நீ உனக்காக மட்டும் கேட்கல, இந்த உலக க்ஷேமத்துக்காக கேட்கிற, நான் சொல்றேன் கேளு. இந்த அபரா ஏகாதசி பெரிய பெரிய மகா பாதகங்களை எல்லாம் அழிக்கக்கூடியது, அளக்கவே முடியாத அளவு பெரும் புண்ணியத்தை தரக்கூடியது. எவ்வளவோ பாபங்களை எல்லாம் பட்டியலிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பாபங்கள்லாம் பண்ணியிருந்தாலும் யார் ஒருவர் இந்த அபரா ஏகாதசி என்று விரதமிருந்து விஷ்ணு சிந்தனையாகவே இருந்து துவாதசி பாரணை செய்கிறார்களோ அவர்களுடைய மகா பாபங்களும் நீங்குகிறது. அப்படி என்னெல்லாம் பாபங்கள் சொல்லப்பட்டிருக்கு? பொய் பேசுறது, பொய் சாட்சி சொல்றது, தொழில்ல வாழ்க்கையில மற்றவர்களை ஏமாத்துறது, இல்லாத பொய்யான சாஸ்திரங்களை நிஜம் போல பரப்புறது, பொய் ஜாதகம், ஜோதிடம், இப்படி இல்லாத தோஷங்களை சொல்லி பிராயச்சித்தம் சொல்றது, ஆயுளை வளர்க்கக்கூடிய மருத்துவத்துல பொய் சொல்லி மருத்துவம்னு இல்லாததை இருக்கிறது போல சித்தரிச்சு சொல்லி ஏமாத்துறது, இவர்கள்லாம் நரகத்துக்கு போவார்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. மேலும் பஞ்சமகா பாதகங்கள், பிரம்மஹத்தி, ஒரு குடியை கெடுக்கிறது, ஒரு குலத்தையே நாசம் செய்தல், அபார்ஷன் செய்யறது, பிறரை பற்றி கோல் சொல்லுதல், பிறன்மனை நோக்குதல். மேலும் போர் செய்யும் இடத்தில் இருப்போரும் அவர்களது உயிருக்கு பயந்து அவர்களது தர்மத்தை விட்டு அதுல பங்கேற்காமல் ஓடி ஒளிதல், போரில் புறமுதுகிட்டு ஓடுபவர்களுக்கும் நரகம்தான். ஆனால் அவர்கள் போரிட்டு அதில் மடிந்தால் மற்றவர்கள் போலல்லாமல் அவர்களுக்கு உடன் ஸ்வர்க்கம், வீர ஸ்வர்க்கமே கிடைக்கும்னு சொல்லப்படுறது. மற்றும் வித்தையை கற்று பின் அந்த குருவையே நிந்திப்பது, குரு துரோகம் செய்பவர் மகாபாதகன்னு சொல்லப்படுறது. இவர்களுக்கெல்லாமும் சத்கதி கிடைக்கும். எப்படின்னா இந்த அபரா ஏகாதசி அனுஷ்டித்தால் இப்படிப்பட்ட பாபங்களிலிருந்து விடுதலை அளித்து அவர்களுக்கு அத்தனை பாபமும் அழிந்துவிடும், ஸ்வர்க்க பிராப்தியும் உண்டு அப்படின்னு சொல்லப்படுறது. அத்துடன் புண்ணிய நதிகளில் புஷ்கரங்களில் நீராடுதல், மாக மாதத்தில் திரிவேணியில் தீர்த்த பிரயாகையில் ஸ்நானம் செய்தால் என்ன புண்ணிய பலன் கிடைக்குமோ அந்த பலனெல்லாம் கிடைக்குமா. கார்த்திகை மாசத்தில் புண்ணிய நீராடினால் என்ன பலன் உண்டோ அது, காசி கயா கங்கையில் பிண்ட தானம் செய்தால் என்ன புண்ணிய பலன் உண்டோ அது, பத்ரிகாசிரமத்தில் தங்குதல், கேதார்நாத் தரிசித்தால் என்ன புண்ணிய பலனோ அவையெல்லாம் இந்த அபரா ஏகாதசியை அனுஷ்டித்தால் ஒருவர் அடைய முடியும் சொல்லப்படுறது. மேலும் குரு பகவான் கோச்சாரத்தில் இருக்கும்போது கோமதி நதியில் நீராடுதல், சிவராத்திரி புண்ணிய தினத்தில் ஈசனை வாரணாசியில் வணங்கி வழிபடுதல், கிரகண புண்ணிய காலத்தில் குருக்ஷேத்திரத்தில் புனித நீராடினால் என்ன புண்ணிய பலன் கிடைக்குமோ அவையெல்லாம் கிடைக்கும். கஜதானம் ஸ்வர்ணதானம் செய்தால் கிடைக்கும் புண்ணிய பலன்கள். பசு கன்று போடும்போது இரு பக்கத்திலும் தலைகள் இருக்கும். ஒரு பக்கம் பசுமாட்டின் தலை, மற்றொரு பக்கம் சிசுவின் தலை. இப்படி இருக்க அதை பிரதட்சணம் செய்தால் இந்த பூமியையே பிரதட்சணம் செய்த பலனாம். அதை தானம் செய்தால் சம்பூர்ண பூதானம் செய்த புண்ணிய பலன் கிடைக்குமாம். இப்போது சொன்ன அனைத்து புண்ணிய பலன்கள் மகா தானங்கள் செய்த பலனும் கிடைக்கும். எப்போது நாம் வீட்டில் இருந்தபடியே இந்த அபரா ஏகாதசி விரதத்தை அனுஷ்டானம் செய்தால் ஒருவர் அடைய முடியும்னு பகவான் தர்மராஜா யுதிஷ்டர்ட்ட சொல்றார். இந்த விரதமானது பாப விருட்சத்தை அழிக்கும் கோடாரி போன்றது. பாப வினைகள்லாம் சூழ்ந்து இருக்கும் அந்த இருட்டை விளக்கும் ஒளியை போன்றது. இந்த அபரா ஏகாதசி பாபத்தை அழிக்கும் விசேஷம் இந்த அபரா ஏகாதசிக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுறது. பூலோகத்தில் நமது வாழ்க்கையானது பபுள், அதானும் நீர்க்குமிழி போன்றது. எதுவுமே நிரந்தரம் கிடையாது. எல்லா ஜந்துக்களுக்கும் நாம் உட்பட காம குரோத லோப மோக மத மாத்சரியங்களுக்கு கட்டுப்பட்டே ஆட்டி வைக்கப்படுகிறது. இந்த ஏகாதசி விரதம் இருந்தால் நாம் இதிலிருந்து விடுபட முடியும். ஏகாதசி விரதம் இல்லை என்றால் வாழ்க்கையே வீண்னு சொல்லப்படுறது. ஓ யுதிஷ்டிரா, இந்த விரத மகாத்மியத்தை விளக்கக்கூடிய ஒரு கதையையும் நான் சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்றார். இன்னொரு காலத்துல மகித்வஜன்ற ஒரு அரசன் நல்ல முறையில அரசாட்சி செஞ்சின்னு வரான். அவனுக்கு வஜ்ரத்வஜன்ற ஒரு சகோதரன் இருந்தான். அவன் ரொம்ப கொடூரமான குணம், நாஸ்திகவாதியா இப்படி இருந்தான். ஒரு நாள் இந்த வஜ்ரத்வஜன் தன்னுடைய சகோதரன் மேல பொறாமை அவனுக்கு. அவன் ராத்திரி தூங்கின் போது அவனை கொன்று அந்த ஊர்ல இருந்த ஒரு அரச மரத்தடியில புதைச்சிடுறான். அவன் அண்ணாவுடைய அந்த அரசாட்சியை தான் கைப்பற்றி கொண்டான். அபமிருத்யு காரணத்தினால இந்த மகித்வஜன் ஆவியாக அந்த மரத்தையே சுத்தி சுத்தி அலையிறான். அந்த வழியில போவோர் வருவோர் எல்லாருக்கும் ரொம்ப தொல்லை கொடுக்குறான். ஒரு நாள் அந்த வழியில தௌமிய மகரிஷின்றவர் வர அந்த மரத்துல தொங்கிட்டு இருந்த அந்த மகித்வஜனுடைய ஆன்மாவை பாக்குறார். அவருடைய தபோ பலத்தினால அவனுடைய பிரேத ஜன்மாக்கான காரணத்தையும் தெரிந்து கொள்றார். அப்புறம் அந்த ஆன்மாவை அழைச்சு அதுக்கு தகுந்த புத்திமதிகள்லாம் சொல்லி அதை நல்வழிப்படுத்துறார். அதை கேட்டு மனம் திருந்துறது அந்த ஆவி. இந்த கொடுமையான இந்த பிரேத ஜன்மாலேருந்து நான் விடுதலை அடையணும்னா நான் என்ன பண்ணணும், அதுக்குண்டான வழி எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கிறது. அதுக்கு இந்த தௌமிய மகரிஷி இந்த அபரா ஏகாதசி விரத முறைகள் மகாத்மியத்தெல்லாம் சொல்லி அதுக்கு கடைபிடிக்க சொல்ல அந்த மகித்வஜனும் இந்த விரதத்தை கடைபிடித்த அவனுடைய பிரேத ஜன்மாவும் நீங்கி நன்னிலை அடைந்தான்னு பகவான் யுதிஷ்டிரர்ட்ட சொல்றார். இந்த அபரா ஏகாதசி விரதமானது பாப விருட்சத்தையே வெட்டி வீழ்த்தும் கோடரியை போன்றது. ஓ யுதிஷ்டிரா, யாரெல்லாம் தன்னுடைய கர்ம வினை பாபங்களையெல்லாம் கண்டு அஞ்சுகிறார்களோ அவர்களெல்லாம் இந்த விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். யார் ஒருவர் இந்த அபரா ஏகாதசி விரதத்தை பக்தி ஸ்ரத்தையோட கடைபிடித்து திருவிக்கிரமரை வணங்கி வழிபடுகிறார்களோ அவர்களுடைய பாப வினைகள் எல்லாம் அழியும். இறுதியில் அவர்களுக்கு வைகுந்தம் நிச்சயம்னு பகவான் கிருஷ்ணர் யுதிஷ்டிரர்ட்ட சொல்றார். இந்த ஏகாதசி விரதம் இருந்து இந்த தினத்தில் விஷ்ணு நாமம், பகவத்கீதை, புராண இதிகாசங்கள் கேட்பது, இது போன்ற சத் விஷயங்களெல்லாம் செய்து விஷ்ணு ஸ்மரணமாகவே இருந்து துவாதசி பாரணை செய்தால் சர்வ பாபங்களிலிருந்தும் விடுபட்டு விஷ்ணு லோகம் கிடைக்கும். இது நிச்சயம் அப்படின்னு சொல்லப்படுறது. அகத்திக்கீரைக்கு அமிர்த பிந்துன்னும், சுண்டைக்காய்க்கு அச்சுதம்னும், நெல்லிக்காய்க்கு ஹரிபலம்னும் பெயர். இந்த ஹரிதினத்தில் இதையெல்லாம் செய்து துளசி தீர்த்தம் எடுத்துக்கொண்டு இந்த துவாதசி பாரணை முடிக்க விஷ்ணு பதம் நிச்சயம். வெறும் இந்த ஏகாதசி மகிமையை கேட்டாலே அதற்கு ஆயிரம் காராம் பசுக்களை தானம் செய்த பலன் கிடைக்குமாம். இந்த நன்னாளில் நாம் கூரேசர் இயற்றிய நாராயண அஷ்டகம் பாராயணம் செய்து பலன் பெறுவோம். இதை சொல்வதால் மனக்கவலை, சத்ருபயம், கடன் முதலிய எப்பேற்பட்ட கஷ்டங்களும் நீங்கி சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படின்னு இந்த ஸ்தோத்திரத்தோட பல ஸ்ருதி சொல்றது. நம்ம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். நாராயண அஷ்டகம். வாத்சல்யாதபயப்ரதான சமயாதார்த்தார்த்தி நிர்வாபனாத் ஔதார்யாதகசோஷணாதகணிதஸ்ரேயः பதப்ராபனாத் சேவ்ய ஸ்ரீபதிரேக ஏவ ஜகதாம் ஏதே பவன் சாக்ஷினः. பிரஹ்லாதश्च விபீஷணश्च கரிராட் பாஞ்சால்யஹல்யா த்ருவः. பிரஹ்லாதாஸ்தி யதீஸ்வரோ வத ஹரிः சர்வத்ர மே தர்ஷய. ஸ்தம்பே சைவமிதி ப்ருவந்தமசுரம் தத்ராவிராசீத்தரிः. வக்ஷஸ்தஸ்ய விதாரயன்னிஜனகைர்வாத்சல்யமாபாதயன்னார்த்தத்ராணபராயணः स भगवान् நாராயணோ மே கதிः. ஸ்ரீராமோத்ர விபீஷணோ யமனகோ ரக்ஷோ பயாதாகதः. சுக்ரீவாணய பாலயைனமதுனா பௌலஸ்த்யமேவாகதம் இத்யுக்த்வா பயமஸ்ய சர்வவிதிதம் யோ ராகவோ தத்தவான் ஆர்த்தத்ராணபராயணः स பகவான் நாராயணோ மே கதிः. நக்ரக்ரஸ்தபதம் சமுத்ருதகரம் பிரம்மாதயோ போசுரா ரக்ஷந்தாமிதி தீனவாக்யகரிணம் தேவேஷ்வசக்தேஷு யः. மா பைஷீரிதி தஸ்ய நக்ரஹனனே சக்ராயுதஸ்ரீதரோ ஹ்யார்த்தத்ராணபராயணः स பகவான் நாராயணோ மே கதிः. भोः कृष्णाच्युत भोः कृपालय हरे भोः पाण्डवानां सखे क्वासि क्वासि सुयोधनाद्यपहृतां भो रक्ष मामातुराम् इत्युक्तोऽक्षयवस्त्रसंयुतो संवृततनुर्योपालयद्रौपदीम् आर्तत्राणपरायणः स भगवान् नारायणो मे गतिः। यत्पादाब्जनकोदकं त्रिजगतां पापौघविध्वंसनं यन्नामामृतपूरकं च पिबतां संसारसन्तारकं पाषाणोऽपि यदङ्घ्रिपङ्करजसा शापान्मुनेर्मोचितो ह्यार्तत्राणपरायणः स भगवान् नारायणो मे गतिः। पित्रा भ्रातरमुत्तमासनगतं ह्यौत्तानपादिर्ध्रुवो दृष्ट्वा तत्सममारुरुक्षुरधिकं मात्रावमानं गतः। यं गत्वा शरणं यदापतपसा हेमाद्रिसिंहासनं ह्यार्तत्राणपरायणः स भगवान् नारायणो मे गतिः। आर्ता विषण्णा शिथिलाश्च भीता घोरेषु च व्याधिषु वर्तमानाः सङ्कीर्त्य नारायण शब्दमात्रं विमुक्तदुःखा सुखिनो भवन्तु। इति श्रीकूरेशस्वामिविरचितं श्रीनारायणाष्टकं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्।